வணக்கம். இன்றைய நம்ம அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, தாராளமா.
அது அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு இத பத்தி பேசலாம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது, சவால் வரும்போது மனசு உடையாம உறுதியா இருக்கிறது எப்படிங்கிறத பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், இல்லையா?
நிச்சயமா.
இது உங்களுக்கும் எனக்கும் கேட்கறவங்களுக்கும் கூட அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு தோணுது.
கண்டிப்பா. இடுக்கண் அழியாமைனா துன்பம் வரும்போது பயந்துடாம மன உறுதியோட அதை ஃபேஸ் பண்றது. இது சும்மா பொறுத்துக்கிறது இல்ல, அதை எதிர்த்து நிக்கிற ஒரு செயல்பாடு மாதிரி.
ஓ,
துன்பத்தை கண்டு ஓடாம அதை ஜெயிக்கணும்னு நினைக்கிற மனநிலை.
நீங்க அனுப்பின குறிப்புகள்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்துச்சு. அதாவது துன்பத்தை ஒரு சின்ன சிரிப்போட எதிர்கொள்றதுன்னு. கேட்க நல்லா இருக்கு, ஆனா நிஜத்துல இது எப்படிங்க முடியும்? கஷ்டத்துல இருக்கும்போது சிரிக்க ட்ரை பண்றது நிஜமாவே பிரச்சனையை தீர்க்குமா, இல்ல இது சும்மா மனசை தேத்திக்கிற மாதிரி தானா?
இது ஒரு நல்ல கேள்விதான். இங்க வள்ளுவர் சொல்றது ஒரு போலியான சந்தோஷத்தையோ இல்ல பிரச்சனைய கண்டுக்காம இருக்கிறதையோ இல்ல. அந்த புன்னகைங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மன உறுதியோட, அந்த நம்பிக்கையோட ஒரு வெளிப்பாடுன்னு வச்சுக்கலாம்.
ஓஹோ,
என்ன ஆனாலும் சரி, நான் உடைஞ்சு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அடையாளம் அது. நாம துன்பத்தை எப்படி பாக்குறோம், எப்படி அணுகுறோங்கிறது தான் இங்க முக்கியம். அதத்தான் இது காட்டுது.
சரி. அப்போ இந்த அணுகுமுறை மாறுறதால என்ன பிரயோஜனம்? மனசுல உறுதியா இருக்கிறது நிஜமான கஷ்டத்தை எப்படி குறைச்சிடும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. துன்பம் வரும்போது நம்ம மனசளவுல உடைஞ்சிட்டா பிரச்சனையை சமாளிக்கிற சக்தியும் போயிடும், இல்லையா?
ஆமா, அது சரிதான். ஆனா அதே மன உறுதியோட ஒரு நம்பிக்கையோட அதை அணுகும்போது சில சமயம் பிரச்சனைக்கான தீர்வு கூட நமக்கு தெளிவா தெரிய வாய்ப்பு இருக்கு. இது உங்க மனநிலைய மாத்துறது மூலமா உங்க செயல் திறனையும் அதிகமாக்குது. வள்ளுவர் சொல்ற மாதிரி துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கணும். அதாவது உங்க மன உறுதிய பார்த்து துன்பமே சோர்ந்து போற நிலைமை வரணும்.
ஆஹா, துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பது, இது சம ஆழமான சிந்தனைங்க. அப்போ இது முழுக்க முழுக்க நம்ம உள்மன வலிமையை பத்தினது. ஆனா சில நேரம் நமக்கு வெளியிருந்து உதவி தேவைப்படுமே, அந்த பேலன்ஸை பத்தி வள்ளுவர் எங்க சொல்றாரா?
இந்த குறிப்பிட்ட அதிகாரம், அதாவது இடுக்கண் அழையாமை, இது முக்கியமா பேசுறது அந்த உள் வலிமைய பத்தி தான். அந்த அசைக்க முடியாத மன உறுதிய வளர்க்கறத பத்தி. வெளி உதவி தேவைப்படுற சூழ்நிலைகள் பத்தி வேற அதிகாரங்கள்ல இருக்கலாம். ஆனா இங்க மைய கருத்து என்னன்னா, எந்த நிலைமையிலையும் உங்க மனசு தான் உங்க முதல் பாதுகாப்பு.
புரியுது.
அந்த உள் வலிமை இருந்துட்டா எந்த மாதிரி வெளிச்சவாலையும் எதிர்கொள்ள முடியும்.
சரி, அப்போ இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம்னு சுருக்கமா சொன்னா, கஷ்டங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதி. அதை பார்த்து பயந்துடாம அதை எதிர்கொள்ற மனப்பக்குவத்தை, ஒரு மாதிரி மனக்கவசத்தை நாம ரெடி பண்ணிக்கணும். நம்ம ரியாக்ஷன் தான் முக்கியம்.
மிகச் சரியா சொன்னீங்க. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத வெளி விஷயங்களை பார்த்து பயப்படுறதை விட நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற நம்ம மனச பலப்படுத்துறது எவ்ளோ முக்கியம்னு இது சொல்லுது.
அந்த மன உறுதி இருந்தா எதையும் சமாளிக்கலாம்.
இது நிச்சயமா எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒண்ணு. உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த மன உறுதியையோ இல்ல வள்ளுவர் சொல்ற அந்த அடையாள புன்னகையோ நம்ம வளர்த்துக்கும் போது அதோட தாக்கம் நம்மளோட மட்டும் நின்னுடுமா? இல்ல அதை நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கோ ஒரு நம்பிக்கைய, ஒரு தைரியத்தை கொடுக்குமா? அந்த உள் வலிமையோட உண்மையான தாக்கம் எங்க போய் நிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?